வணக்கம். நீங்க ChatGPT கிட்ட ஒரு கேள்வி கேக்குறீங்க, அது உடனே மனுஷங்க மாதிரியே ரொம்ப புத்திசாலித்தனமா பதில் சொல்லுது. இத பார்த்துட்டு அட இது எப்படி நடக்குது அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது ஒன்னும் மேஜிக் இல்ல. இன்னைக்கு அந்த டெக்னாலஜிக்குள்ள என்ன இருக்குன்னு நாம திறந்து பார்க்க போறோம். எக்ஸாக்ட்டா ஆரம்பத்துல இருந்து அது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இப்ப ஸ்கிரீன்ல பாக்குற இந்த கேள்விதான் நம்மளோட இன்னைக்கு பயணத்தோட முக்கியமான புள்ளி. ஒரு ஏஐயோட மனசுக்குள்ள நிஜமா என்னதான் நடக்குது? வெளியில இருந்து பார்க்கும்போது இது ஏதோ பெரிய மந்திரம் மாதிரி, ரொம்ப சிக்கலான விஷயம் மாதிரி தோணும். ஆனா நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? உண்மையில அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியாக்களை ஒண்ணு மேல ஒண்ணா அடுக்கி வச்ச ஒரு அமைப்பு தான். வாங்க அந்த பிளாக் பாக்ஸ நாம ஒன்னா சேர்ந்து திறந்து பார்ப்போம்.
எந்த ஒரு பெரிய விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னாலும் நாம் அதோட சின்ன சின்ன பாகங்கள்ல இருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு ஏஐ நெட்வொர்க்கோட அந்த ரொம்ப ரொம்ப சின்ன அடிப்படையான பாகம் எதுன்னு முதல்ல பார்க்கலாம். பெர்செப்ட்ரான். இத இந்த முழு சிஸ்டத்தோட ஒரு அணு அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பண்ணும்னா சில தகவல்களை உள்ள வாங்கும், அந்த ஒவ்வொரு தகவலுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும். அப்புறம் அந்த முக்கியத்துவத்தை வச்சு சரி அல்லது தவறுன்னு, அதாவது ஆம் இல்லை இல்லைன்னு ஒரு சிம்பிளான முடிவை எடுக்கும். இதுதாங்க முதல் படி.
இந்த பெர்செப்ட்ரானை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கணுமா? இங்க இருக்கிற இந்த வாய்க்காப்போன கற்பனை பண்ணி பாருங்க. அவரை நோக்கி நிறைய தகவல்கள் வருது. ஒவ்வொரு தகவலுக்கும் ஒரு பவர், அதாவது ஒரு வெயிட் இருக்கு. அந்த எல்லா வெயிட்டையும் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட நம்பரை தாண்டிச்சுனா மட்டும்தான் அவர் கேட்டை திறப்பார். இல்லைனா கேட் மூடியதான் இருக்கும். அவ்வளவுதாங்க விஷயம். பெர்செப்ட்ரான் இப்படிதான் சிம்பிளா வேலை செய்யுது.
ஆனா ஒரே ஒரு வாயிற்காப்போனை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பிரச்சனையை தீர்க்க முடியுமா? முடியாது இல்லையா? அதனால தான் நம்ம ஆயிரக்கணக்கான இந்த பெர்செப்ட்ரான்களை எடுத்து ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்குறோம். இந்த மாதிரி லேயர் லேயரா. தகவலை உள்ள வாங்க ஒரு லேயர், நடுவுல அந்த தகவலை ரொம்ப ஆழமா அனலைஸ் பண்ண சில மறைக்கப்பட்ட லேயர்ஸ், அப்புறம் கடைசியா பதில வெளியே கொடுக்க ஒரு அவுட்புட் லேயர். இதுக்கு பேர் தான் மல்டி லேயர் பெர்செப்ட்ரான். ஷார்ட்டா சொன்னா MLP.
இத ஒரு எக்ஸ்பர்ட் டீம் மாதிரி கூட நீங்க நினைச்சுக்கலாம். ஒரு பிரச்சனை வருதுன்னா முதல் டீம் அதோட ஒரு பாகத்தை மட்டும் ஆராய்ஞ்சு அவங்க கண்டுபிடிச்சத அடுத்த டீம் கிட்ட கொடுக்கறாங்க. அந்த ரெண்டாவது டீம் அதை இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி அடுத்த டீம்க்கு அனுப்புது. இப்படியே போய் கடைசி டீம் ஃபைனல் முடிவை கொடுக்குது. MLPல இருக்கிற ஒவ்வொரு லேயரும் இப்படிதான் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுது.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒரு மூளை மாதிரி ஒரு சிஸ்டம் ரெடியா இருக்கு. ஆனா இந்த சிஸ்டம் நம்ம பேசுற மொழிய, அதாவது Tamil, இங்கிலீஷ் இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்க போகுது? இதுதான் அடுத்த பெரிய சேலஞ்ச். ஏன்னா கம்ப்யூட்டருக்கு அன்பு, அழகு மாதிரியான வார்த்தைகள்லாம் புரியவே புரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்பர்ஸ் மட்டும்தான்.
இந்த இடத்துல தான் டோக்கனைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள வருது. ஒரு கம்ப்யூட்டர் நாம கொடுக்கிற டெக்ஸ்ட்டை ப்ராசஸ் பண்றதுக்கு இதுதான் முதல் ஸ்டெப், ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இது என்ன பண்ணும்னா ஒரு வாக்கியத்தை எடுத்து அதை குட்டி குட்டி துண்டுகளா, அதாவது வார்த்தைகளா இல்ல வார்த்தையோட பகுதிகளா உடைச்சு ஒவ்வொரு துண்டுக்கும் ஒரு யூனிக் ஐடி நம்பர் கொடுத்துடும்.
இத சிம்பிளா சொல்லணும்னா லெகோ பிளாக்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு வாக்கியங்கிறது லெகோ பிளாக்ஸால கட்டின ஒரு வீடுன்னு வச்சுக்குவோம். டோக்கனைசேஷன் என்ன பண்ணும்னா அந்த வீட்டை தனித்தனி லெகோ பிளாக்ஸா பிரிச்சு ஒவ்வொரு பிளாக்குக்கும் ஒரு நம்பர் கொடுத்துரும். இப்போ ஏஐக்கு அந்த வார்த்தைகள்லாம் வெறும் நம்பர்ஸா தெரியும். சரி, இப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு நம்பர் இருக்கு. ஆனா ஒரு பிரச்சனை. ராஜாங்கிற வார்த்தைக்கு 5ன்னு நம்பர் இருக்கு, ராணிங்கிற வார்த்தைக்கு 6ன்னு இருக்குன்னு வச்சுப்போம். இந்த 5க்கும் 6க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்ல. அப்போ அந்த நம்பர்ஸ்க்கு ஒரு அர்த்தம் கொடுக்கணும் இல்லையா? இங்கதான் எம்பெடிங்ஸ் அப்படின்ற ஒரு மேஜிக் நடக்குது. இது என்ன பண்ணும்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதோட அர்த்தத்தை குறிக்கிற மாதிரி நிறைய நம்பர்ஸ் கொண்ட ஒரு ஸ்பெஷல் அட்ரஸை உருவாக்குது. இத ஒரு வார்த்தை மேப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மேப்ல ராஜா, ராணி மாதிரி சம்பந்தப்பட்ட வார்த்தைகள்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். அதே மாதிரி நாய், பூனையும் பக்கத்துல இருக்கும். ஆனா ராஜாவுக்கும் பூனைக்கும் சம்பந்தம் இல்லாததால அதுங்க ரெண்டும் மேப்ல ரொம்ப தூரத்துல இருக்கும். இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதோட அர்த்தத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு இடத்த கொடுக்கறது தான் எம்பெடிங். இப்போதான் நாம இந்த டெக்னாலஜியோட இதய பகுதிக்கே வர்றோம். ஜிபிடி மாதிரி மாடல்ஸ்லாம் எப்படி இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். ஒரு நீளமான வாக்கியத்தை படிக்கும்போது அதோட முழு அர்த்தத்தையும் எப்படி அதால மறக்காம புரிஞ்சுக்க முடியுது? அதோட சீக்ரெட் வெப்பன் பேரு தான் அட்டென்ஷன், அதாவது கவனம். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பழைய ஏஐ மாடல்ஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பெரிய சென்டென்ஸை படிக்கும்போது பாதி தூரம் போறதுக்குள்ள முதல்ல என்ன படிச்சோனே அதுக்கு மறந்து போயிடும். ஆமா, வேகம்தான். ஆனா டிரான்ஸ்ஃபார்மர் மாடல்ஸ் அப்படி கிடையாது. அதுங்க ஒரு பறவை மாதிரி மேல இருந்து மொத்த வாக்கியத்துல இருக்கிற எல்லா வார்த்தைகளையும் ஒரே நேரத்துல பார்க்கும். இதனால வாக்கியத்தோட ஆரம்பத்துல இருக்கிற ஒரு வார்த்தைக்கும் கடைசியில இருக்கிற வார்த்தைக்கும் என்ன சம்பந்தம்னு கூட அதால கரெக்டா சொல்ல முடியும். இதுக்கு தீர்வு தான் இந்த அட்டென்ஷன் மெக்கானிசம். அதாவது ஒரு வார்த்தையை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணும்போது அந்த வாக்கியத்துல இருக்கிற மத்த எந்தெந்த வார்த்தைகள் முக்கியம் அப்படின்னு அந்த மாடலே முடிவு பண்ணிக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை கண்டுக்காம முக்கியமான வார்த்தைகளுக்கு மட்டும் அதோட முழு கவனத்தையும் செலுத்தும்.
இது ஒரு சூப்பரான லைப்ரேரியன் மாதிரி. நீங்க அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா அவர் கையில கிடைக்கிற புக்கை மட்டும் எடுத்து கொடுக்க மாட்டார். முழு லைப்ரரியையும் தேடி உங்க கேள்விக்கு எது ரொம்ப சரியான பதிலோ அந்த புக்கை மட்டும் கரெக்டா எடுத்துட்டு வருவார். அட்டென்ஷனும் இதே வேலையை தான் செய்யுது. மொத்த வாக்கியத்தையும் அலசி தேவையான விஷயத்தை மட்டும் எடுத்துக்குது.
சரி, இப்ப நம்ம கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான கட்டமைப்பு இருக்கு. ஆனா வெறும் மூளை மட்டும் இருந்தா போதுமா? அதுக்குள்ள அறிவு வேணும் இல்லையா? இந்த மாடல் எப்படி இன்டர்நெட்ல இருக்கிற அவ்வளோ விஷயத்தையும் கத்துக்கிட்டு இவ்ளோ ஸ்மார்ட்டா மாறுது? வாங்க, அதோட ட்ரைனிங் சீக்ரெட்டை பார்ப்போம். உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? இந்த பெரிய மொழி மாதிரிகளோட ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். அடுத்த வார்த்தையை கண்டுபிடிக்கிறது, அவ்வளவுதான். பூனை பாயின் மேல் அப்படின்னு கொடுத்தா அதுக்கு அடுத்த வார்த்தை அமர்ந்தது அப்படின்னது கண்டுபிடிக்கணும். இதே வேலையை தான் அது கோடிக்கணக்கான தடவை திரும்ப திரும்ப செய்யுது.
இது உங்க போன்ல இருக்கிற ஆட்டோ கம்ப்ளீட் மாதிரி தாங்க. ஆனா அது 1000 மடங்கு பவர்ஃபுல்லா மாத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இன்டர்நெட்ல இருக்கிற கோடிக்கணக்கான புக்ஸ், ஆர்டிகிள்ஸ் எல்லாத்தையும் படிச்சு எந்த வார்த்தைக்கு அப்புறம் எந்த வார்த்தை வரும்னு ரொம்ப துல்லியமா கத்துக்குது.
சரி, தப்பு பண்ணா அது எப்படி திருத்திக்குது? முதல்ல அது ஒரு வார்த்தையை கெஸ் பண்ணும். அப்புறம் அது சொன்ன பதில் சரியா தப்பான்னு செக் பண்ணும். ஒருவேளை தப்பா இருந்துச்சுன்னா, அச்சச்சோ தப்பு பண்ணிட்டோமே, எந்த நியூரான் கனெக்ஷனால அந்த தப்பு நடந்துச்சுன்னு பின்னாகி போய் பார்த்து அந்த கனெக்ஷனை லேசா சரி பண்ணும். இந்த சைக்கிள் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும்.
இது ஒரு கேக் செய்யற மாதிரி கூட சொல்லலாம். நீங்க முத தடவை கேக் செய்றீங்க, அது சரியா வரல. அப்போ என்ன பண்ணுவீங்க? அடுத்த தடவை சர்க்கரையை கொஞ்சம் கம்மி பண்ணியோ இல்ல பேக்கிங் டைமை கொஞ்சம் மாத்தியோ செய்வீங்க இல்லையா? ஒவ்வொரு தடவையும் சின்ன சின்னதா மாத்தி மாத்தி கடைசியில பர்ஃபெக்டான கேக்கை செஞ்சிடுவீங்க. இந்த மாடலும் அப்படித்தான். ஒவ்வொரு தடவையும் தன்னைத்தானே கொஞ்சம் கொஞ்சமா சரி செஞ்சுக்குது.
ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்க. வெறும் அடுத்த வார்த்தையை கெஸ் பண்ற ஒரு சிம்பிளான வேலையை செஞ்சுட்டு ஒரு மிஷினால எப்படி கவிதை எழுத முடியுது, கம்ப்யூட்டர் கோடு எழுத முடியுது, ஏன் லாஜிக்கா நம்ம கிட்ட விவாதம் கூட பண்ண முடியுது? இது வெறும் ஆட்டோ கம்ப்ளீட்டை தாண்டி ஏதோ பெரிய விஷயமா தெரியுதுல. இந்த ஆச்சரியமான விஷயம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இந்த மாடல்ஸால நிறைய ஆச்சரியமான விஷயங்களை பண்ண முடியும். ஆனா அதோட லிமிடேஷன்ஸ் என்னங்கிறதையும் நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அதுக்கு நிஜமான புரிதலோ உணர்ச்சிகளோ கிடையவே கிடையாது. சில சமயம் தப்பான ஒரு தகவலை ரொம்ப நம்பிக்கையா சொல்லும். இத ஹலுசினேஷன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கு ட்ரைனிங் கொடுத்த தேதிக்கு அப்புறம் நடந்த எந்த விஷயமும் அதுக்கு தெரியாது.
இந்த முழு விஷயத்தையும் புரிஞ்சிக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. அதுதான் எக்ஸ்பர்ட் கிளி. யோசிச்சு பாருங்க, ஒரு கிளி இருக்கு, அதுக்கு எதையும் புரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. ஆனா இது ஒரு சாதாரண கிளி இல்ல. இது உலகத்துல இருக்கிற எல்லா புத்தகத்தையும் படிச்சு மனப்பாடம் பண்ண ஒரு கிளி. அதனால அது பேச ஆரம்பிச்சா ரொம்ப அறிவாளி மாதிரி தோணும். அது புத்தகத்துல படிச்ச விஷயங்களை அப்படியே ஒப்பிக்கும். ஆனா அதுக்கு உண்மையிலே எதுவுமே புரியாது. இதுதான் எல்எல்எம்களோட பெரிய சீக்ரெட். சரி, இதோட நாம முடிவுக்கு வருவோம். வெறும் அடுத்த வார்த்தையை கணிக்கிற ஒரு ரொம்ப சிம்பிளான வேலையை செஞ்சு ஒரு மஷினால இவ்ளோ சிக்கலான விஷயங்களை செய்ய முடியுதுன்னா, அப்போ நம்ம மனுஷங்களோட சிந்தனை, நம்மளோட மொழி, நம்மளோட அறிவு, இதெல்லாம் பத்தி நாம என்ன புரிஞ்சுக்கணும்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. இந்த விளக்கத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.